நாயுடு இவர்கள் இணைந்து 20/1/1916 அன்று துவங்கிய அரசியல் கட்சிதான் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம். இதுவே நீதிக்கட்சி என்றும் அழைக்கப்பட்டது. காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகிய ஈ.வே. ராமசாமி அவர்கள் 1926இல் சுயமரியாதை இயக்கத்தை நிறுவினார். 1929 முதல் 1932 வரை பிரிட்டிஷ் மலேயா, ஐரோப்பா மற்றும் சோவியத் யூனியன் ஆகிய நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்தார். 1938இல் ஈவேரா அவர்களின் தலைமையில் நீதிக்கட்சியும் சுயமரியாதை இயக்கமும் இணைந்தன. 1939இல் ஈவே ராமசாமி அவர்கள் நீதிக்கட்சியின் தலைவரானார். இதனைத் தொடர்ந்து.